ஹாய், இன்னைக்கு நம்ம ட்ரீம் ஹவுஸு காமிங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்டில் சொல்லியிருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன ரீசன் நீங்கள் மேலே ஷிஃப்ட் ஆனதுக்கு அப்படின்னு சொல்லியும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கான ரீசனும் நான் கமெண்டில் சேட் பண்ணிட்டேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீடோட ஃபுல் வியூ தான் பார்க்க போகிறோம். மாடுலர் கிச்சன், டைனிங் ஹால், பக்கத்துலேயே ரெண்டு ரூமு, எல்லாமே சுற்றி சுற்றி ஏர் விஷன் சூப்பராக இருக்குங்க. சீலிங் ஒர்க்கு எல்லாமே பார்க்க கண்ணுக்கு இனிமையாகவும் சூப்பராகவும் இருக்கும். ஸோ பிடிக்காதவங்க இந்த வீடு யாருன்னு சொல்லவே முடியாது. வந்தவங்க எல்லாமே எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு, கிரகப்பிரவேசத்துக்கு வந்தவங்க எல்லாம் வாவுன்னு சொல்கிற அளவுக்கு இருந்தது. ஸோ இது வந்து எங்களுக்கு காட் கொடுத்த கிஃப்ட் தான் சொல்லணும். அதை விட சிறப்பாக இப்போ மேலேயும் எங்களுக்கு காட் ப்ரெசன்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதையும் நன்றியோடு நாங்கள் இப்போ மேலே வந்து சந்தோஷமாக குடியேறிட்டோம் வீட்லேயும். ஸோ இது எல்லாமே வந்து காடோட கிஃப்ட்டு தாங்க. ஸோ என்றைக்கா இருந்தாலும் நம்ம வீடு தானே இருந்தாலும் நம்மளுக்கு இது பெருசாக இருக்கிறனால எங்களால் மெயின்டைன் பண்ண முடியல. ஸோ அந்த ரீசனுக்காக மேலே ஷிஃப்ட் ஆகிருக்கோம். இதுதான் மெயினான ரீசன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் எல்லாமே நடக்கிறதெல்லாம் நன்மைக்கு நினச்சிட்டு போனால் எல்லாமே சந்தோஷமாக ஏற்றுக்கூடிய மனசு எல்லாருக்குமே இருக்குங்க. ஸோ யார் என்ன நினச்சாலும் கவலை இல்லை, நம்மளுக்கு நம்ம வாழணும் அப்படின்றதுக்காக நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்துட்டுருக்கோம். மற்றவங்களுக்காக வாழ்கிறத விட நம்மளுக்காக நம்ம வாழணும். அந்த மைண்டோடு நாங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுத்து வச்சிட்ருக்கோம். ஸோ என்ன தான் இருந்தாலும் இதில் வாழ்ந்துட்டு நீங்கள் இப்போ சிமெண்ட் ஷீட் வீடு கட்டிட்டு போயிருக்கீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்கிறவங்க ஆயிரம் சொல்லாங்க, நம்மளுக்காக நம்ம வாழணும். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடும் பிடிச்சிருக்கும். பிடிச்சா ஒரு like and share, comment, subscribe பண்ணுங்கள். Thank you, bye.